எங்கள் பகைவன் எங்கோ மறைந்தான், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்கு. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குல் கடல் இவற்றோடு பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என சிறியோருக்கு ஞாபகம் செய். முழங்கு சங்கே என்று முழங்கிய பாட்டன் பாரதிதாசனை இந்த இடத்திலே பதிவு செய்து அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது அன்பான புரட்சிகர வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன்.
ஏழ்வர் விடுதலையே இனத்தின் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து 27 28 ஆண்டுகளாக ராஜீவ் காந்தியின் கொலை வழக்கில் சிறை கொண்டு கிடக்கும் என் அண்ணன் பேரறிவாளன் முருகன், அண்ணன் சாந்தன், அக்கா நளினி, அண்ணன் ராபர்ட் பயாஸ், அண்ணன் ரவிச்சந்திரன், அண்ணன் ஜெயக்குமார், இந்த 7 தமிழர்களையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி நடத்தக்கூடிய இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு திரளாக வந்திருக்கும் மான தமிழ் உறவுகளுக்கு இது நாம் தமிழர் பிள்ளைகளின் பணிவான வணக்கத்தினை உரித்தாக்கி, ராஜீவ் கொலை வழக்கு, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் எம் அண்ணன் விடுதலை ஆவார்கள் நிரபராதிகள். அதற்கு முன்பு இங்கே சில செய்திகளை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் சும்மா கிடந்த ராஜீவ்காந்தியை கொல்வதற்கான மனநோயாளிகள் அல்ல. ராஜீவ்காந்தியை ஏன் கொன்றோம்? ராஜீவ்காந்தியை விடுதலை புலிகள் ஏன் கொன்றார்கள்? தமிழீழ விடுதலை புலிகள் தமிழர்கள் ஏன் ராஜீவ்காந்தியை கொன்றார்கள்? ராஜீவ்காந்தி தமிழர்களை கொன்றார், தமிழர்கள் ராஜீவ்காந்தியை கொன்றார்கள். இதை நாங்கள் ஆணித்தனமாக சொல்லுவோம். தமிழீழ மண்ணிலே தமிழரிடம் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. சிங்கள ராணுவத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்குமான போர் அது. 50 ஆண்டு கால விடுதலை போர். உலகாண்ட தமிழ் சமூகத்திற்கு தமிழ் நிலத்திலே உலக பூமி பந்திலே சொந்தமாக கையளவு நிலம் கிடையாது. வெள்ளையன் விடுதலை கொடுத்து போன போது அங்கே சிங்கள இனம் தமிழ் இனம் இந்த ரெண்டு இனத்தினத்திலே அதிகாரத்தை கொடுத்து விட்டு சென்றான். பெருமளவிலே இருந்த சிங்கள இனம் அதிகாரத்தை கைப்பற்றியது. அந்த நாள் தொட்டு 1958 இந்த இனக்கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. எண்ணற்ற தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். எப்படி கொன்னான் சிங்கள காரையன் தமிழர்களை? எப்படி கொன்னான்? பச்சிளம் குழந்தை கொதிக்கும் தாரிலே நினைத்து வீசினான். பச்சிளம் குழந்தையை வீசினான். நிறமாத கர்ப்பிணியை வயிற்றை அறுத்து வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை புடுங்கி பூச்சி காலால் தூக்கி போட்டு மிதித்தான். கேட்டதற்கு சொன்னான், இதுதான் இனத்தை கருவறுப்பது என்றான்.
கோயில் பூசாரியை 1958 நடு கோயிலிலே வைத்து உரிமையோடு மானத்தோடும் வீரத்தோடும் வாழ வேண்டும் என்றால் எங்களுக்கு என்ற தனி தேசம் வேண்டும் என்று தனி தேச உரிமைக்காக அறவழி போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்தோம். இந்த அறவழி போராட்டம் சிங்களனுக்கு புரியவில்லை என்பதற்காக என் தமிழீழ தேசிய தலைவன் எமது தலைவன் பிரபாகரன் ஆயுத போராட்டத்தை அந்த நிலத்திலே முன்னெடுத்தான். 30 ஆண்டு காலத்துக்கு மேலாக தமிழருக்கும் தமிழர் நிலத்திலே வாழக்கூடிய தமிழீழ மண்ணிலே வாழக்கூடிய விடுதலை புலிகளுக்கும் சிங்கள ராணுவத்துக்குமான போர் அது எம் இனத்தின் தளபதிகளை எம் இனத்தின் நிலத்தை மீட்பதற்காக நடந்த போர் அது. அதுல ராஜீவ்காந்திக்கு என்ன வேலை, இந்திய அரசாங்கத்திற்கு என்ன வேலை? ரா உளவு அமைப்பை அனுப்பி ராஜீவ்காந்தி பேசுறாரு. அங்கே என் தலைவனோடு பேசுகிறார். பேசும்போது தலைவர் சொல்றார், எனக்கான மண், எங்களுக்கான மண் உரிமை இது. அப்ப ரா உளவு அமைப்பிலிருந்து கேட்கிறான், யார் அந்த போராட்டத்தை நடத்துவது? அப்ப ஐயா சொல்றாரு, ரா உளவுத்துறை பிரிவு அதிகாரி வர்மா என்றவர் சொல்றாரு, பிரபாகரன் தலைமையில் இந்த போர் நடக்கிறது. பிரபாகரனா நமது அமைதிப்படையை அனுப்பிவிட்டால் 6 மாத காலத்திலே அந்த கல்லூரி மாணவர்களை முடித்துவிட்டு வருவார்களே. After all 2000 boys. Rajiv Gandhi சொன்ன வார்த்தை நமது விடுதலை புலிகளின் அமைப்பை பார்த்து கூறிய முதல் வார்த்தை இதுதான். After all 2000 boys, 2000 பேர் தானா? நமது ராணுவத்தை அனுப்பினால் ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய ராணுவம் என்று பேசக்கூடிய இந்திய தேசிய ராணுவத்தை அனுப்பினால் 6 மாத காலத்தில் அவர்களை முடித்து விடுவார்கள். அமைதிப்படை என்ற பெயரை அவர்களை அனுப்புகிற அமைதிப்படை என்பது ஒரு நாட்டினுடைய அமைதியை பேணுவதற்காக இரு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய போரை முடிவுக்கு கொண்டுவதற்கான நடத்தப்படுவது அனுப்பப்படுவதுதான் அமைதிப்படை. இந்த அமைதிப்படை 1988 போறா உள்ள அமைதிப்படை செய்தது என்ன? அமைதிப்படை செய்தது என்ன? தமிழீழ மண்ணில இந்திய ராணுவம் அமைதிப்படை அனுப்பி அமைதிப்படை என்ற பெயரிலே 4000 தமிழீழ மக்களை கொன்றார்கள். தமிழீழ மக்களை கொன்றார்கள். 4000 தமிழர்களை, அப்பாவி தமிழர்களை கொன்றார்கள். 2000க்கும் மேற்பட்ட விடுதலை புலிகளை கொன்றார்கள். 1000க்கும் மேற்பட்ட மான தமிழச்சிகளை வன்புணர்ச்சி செய்தார்கள். கற்பை இழந்து கதறினோம் நாங்கள். விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை தொடுத்தோம். விடுதலை புலிகள் இந்திய ராணுவத்துக்கு எதிரான போரை தொடுத்தோம். இந்திய ராணுவம் 2 வருட காலம், 1.5 வருடம் காலம் தாக்கு பிடிக்க முடியாமல் உலகத்தில் உள்ள அத்தனை படைகளையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். கொரில்லா முறையிலே, நூதன முறையிலே போர் தாக்குதலை விடுதலை புலிகள் செய்கிறார்கள் என்று தாக்கு பிடிக்க முடியாமல் இந்திய ராணுவம் திணறி இங்கே ஓடி வந்தது. ஓடி வந்து ராஜீவிடத்திலே கூறியது, நீங்கள் அனுப்பியதை போல அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்கள் எல்லா வல்லமையும் படைத்த கொரில்லா யுத்தத்தில் கை தேர்ந்தவர்கள். எங்கள் நிலத்தின் உரிமை, எங்கள் மண்ணின் உரிமைக்காக தமிழருக்கும் சிங்களருக்கும் நடந்த போர்.
அதுல இந்திய அமைதிப்படை தலையிடுவதற்கு யார் தலையிட்டு 2000 விடுதலை புலிகள், 4000 அப்பாவி பொதுமக்கள், 1000க்கும் மேற்பட்ட தமிழின பெண்களை கற்பழித்து கொன்றான். அதற்கு கேட்கிறார்கள், நியாயம் கேட்கும் பொழுது, அதை கேட்கும் பொழுது இந்திய ராணுவம் இப்படி செய்கிறது என்று ராஜீவ் காந்தியை கேட்கும் பொழுது அவர் கூறுகிறார், ஒரு நாட்டினுடைய ராணுவம் அந்நிய தேசத்திற்குள் போகும் பொழுது அந்த ராணுவம் இது போன்ற பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் சாதாரண ஒன்றுதானே என்று ராஜீவ்காந்தி நகைப்புடன் பதில் சொல்கிறார். நாங்கள் பார்த்தோம், மான மறவர்கள் அல்லவா, ஏன்னா ராஜீவ் காந்தி எம் ஈழ விடுதலை போராட்டத்திலே முன்னெடுத்த எம் விடுதலை புலிகளை கொன்றது மட்டுமல்லாமல் எம் இன பெண்களை கற்பழித்து அது நியாயம் என்று கற்பிக்கிறாயே, உனக்கான பாடத்தை புகுத்துவோம் என்று 88 நாங்கள் முடிவெடுத்தோம். 91 அந்த முடிவை முடித்து வைத்தோம். இதுதான் ராஜீவ் காந்தி கொன்றதற்கான காரணம். இந்த இந்திய பெருந்தேசத்தின் விடுதலையை, இந்த இந்திய பெருந்தேசத்தின் விடுதலைக்காக நாங்கள் எண்ணற்ற தியாகங்களை செஞ்சிருக்கோம். தமிழீழ விடுதலை புலிகள் அண்ணன் கிட்டு பதிவு பண்றாங்க, வரலாற்றை திருப்பி பாருங்க, அண்ணன் கிட்டு பதிவு பண்றாங்க, நமது தலைவர் பதிவு செய்கிறார். கிட்டு அண்ணனின் தந்தை ஒரு மிகச்சிறந்த காந்தியவாதி. அவர் வீட்டிலே காந்தியின் படம் இருக்கிறது, நேருவின் படம் இருக்கிறது, திலகரின் படம் இருக்கிறது. கிட்டண்ணன் கூறுகிறார், எனக்கு பகத்சிங் பிடிக்கும் என்பதற்காக பகத்சிங்கின் படத்தையும் பக்கத்திலே நான் மாட்டுகிறேன் என்று. அவர்கள் ஈழ மண்ணிலே அரசியலை முன்னெடுத்தது பகத்சிங்கையும் சுபாஷ் சந்திர போஸையும் பார்த்துத்தான். நமது தலைவர் கூறுகிறார், இந்து நாளிதழ் அளித்த பேட்டியிலே கூறுகிறார், உலகத்திலே எத்தனையோ போராட்ட வடிவங்கள் இருக்கிறது, எத்தனையோ போராளிகள் இருக்கிறார்கள், எனக்கு தெரிந்து நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மிகச்சிறந்த போராளி என்றால் எங்கள் தந்தையர் நிலத்திலே இனத்திற்காக போராடிய பகத்சிங்கையும் சுபாஷ் சந்திர போஸையும் நான் பெரிதும் மதிக்கிறேன் என்று எங்கள் தலைவர் பிரபாகரன் கூறினார். இந்திய தேசத்தை எங்கள் தந்தையர் நாடு என்று நாங்கள் பார்த்தோம். தமிழீழ மண் எங்கள் தாய் நிலம் என்றால் இந்திய தேசம் எங்கள் தந்தையர் நாடு என்று நாங்கள் பேசினோம். தந்தையர் நாடு என்று பேசிய நாங்கள், தந்தையர் நாடு என்று நினைத்த எங்களை இந்த தந்தையர் நாடு ஆயிரக்கணக்கான தமிழர்களை கொன்றது. அதன் விளைவாக நாங்கள் ஆயுதத்தை எடுக்க வேண்டிய நிலை வந்தது. அன்பார்ந்த உறவுகளே, இது யோசிக்கணும், இது யோசிக்க வேண்டிய விஷயம். சாதாரண போர் அல்ல இது. இது 50 ஆண்டு கால விடுதலை போர். எமது ஈழ தேசத்தில் ஈழ மண்ணிற்கான விடுதலை, தாயக நிலத்திலே திராவிட கட்சிகளிடத்திலிருந்து தமிழருக்கான விடுதலை. ஈழ விடுதலை இல்லையா இனத்தின் விடுதலை இல்லை. தமிழகத்திலே திராவிட கட்சிகளிடத்திலிருந்து தமிழர்களின் விடுதலை இல்லையே ஈழ விடுதலை இல்லை. தமிழக நிலத்தில் நீங்கள் அரசியலை வெல்லாமல் தமிழீழ மண்ணிலே தாய் நிலத்தை நீங்கள் வெல்ல முடியாது. இந்திரா காந்தியை கொல்றான், சீக்கியன் கொல்லுகிறான். ஏன் கொல்லுகிறான்? சீக்கியன் கொல்லும் பொழுது 1984 ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார், இதே ஜூன் ஜூலை மாதத்துல ஜூலை 5ஆம் தேதி நடத்துறாங்க ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார். அது என்ன? சீக்கிய பொற்கோயில் புகுந்து இந்த எரும மாட்டு தோல்ல செஞ்ச பூட்ஸ் காலோடு சீக்கிய புனித தலத்தில் பொற்கோயிலுக்குள் நுழைந்து அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்களை 400க்கும் மேற்பட்ட சீக்கியர்களை சுட்டுக் கொள்கிறது இந்திய ராணுவம். அந்த உத்தரவை போடுறாங்க அம்மையார் ஜெயலலிதா கையெழுத்து. அவங்க அந்த ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் உத்தரவை கையெழுத்திட்டதன் காரணமாக 400க்கும் மேற்பட்ட சீக்கியர்கள் கொல்லப்படுறாங்க. கொன்னதன் விளைவு தழும்பை தன் நெஞ்சிலே ஏந்தி கொண்டான் சீக்கியன் பஞ்சாபி. மானமிகுந்த இந்த தமிழர் தேசத்திலே, இந்த இந்திய தேசத்திலே தமிழர் எப்படி ஒரு மானமிகுந்த வீரமிகுந்த இனமாக இருக்கிறோமோ அதே போல் இந்திரா காந்தி 400 சீக்கியர்களை கொண்ட பொழுது அதை தன் நெஞ்சிலே பதித்து வைத்துக் கொண்டான். அடுத்த 3 மாத காலம் 4 மாத காலம் ஓடுகிறது. அக்டோபர் 31ஆம் தேதி அந்த சீக்கிய இனத்தின் படுகொலை நிகழ்த்திய அம்மையார் இந்திரா காந்தியை அதே சீக்கிய இனம் மீண்டும் சுட்டுக் கொள்கிறது.